People's Voice.
இது போராட்டம், இது போராட்டம், இது போராட்டம். பாமகவின் போராட்டம், பாமகவின் போராட்டம். சாக்கு போக்கு சொன்னது போதும், சாக்கு போக்கு சொன்னது போதும், சாக்கு போக்கு சொன்னது போதும், சாக்கு போக்கு சொன்னது போதும். சாதி வாரி கணக்கெடுப்பை, சாதி வாரி கணக்கெடுப்பை உடனே நடத்து, உடனே நடத்து, உடனே நடத்து, உடனே நடத்து. செய்யாதே, செய்யாதே.
கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டியும், வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டியும், அனைத்து சாதியினருக்கும் உரிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டியும் மாபெரும் ஆர்ப்பாட்ட அறப்போராட்டம் நடைபெற்றது. இந்த அறப்போராட்டத்திற்கு வன்னியர் சங்கத்தின் கோவை மாவட்ட செயலாளர் எம். முருகேசன் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சு. அருண்குமார் வரவேற்புரையாற்றினார். தெற்கு மாவட்ட தலைவர் பழ கருப்பசாமி, மேற்கு மாவட்ட செயலாளர் சு. சரவணகுமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் ப. சதீஷ்குமார், வடக்கு மாவட்ட தலைவர் மடத்தூர் வீரமணிகண்டன், கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் நாகராஜ், வடக்கு மாவட்ட செயலாளர் அக்னிதேவன் ஆகியோர் முன்னிலை வகிக்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் எஸ். சையத் மன்சூர், புதுவை பாவூரை சார்ந்த வன்னியர் சங்கத்தின் மாநில செயலாளர் கே. துரைசாமி என்கிற ஹரி, மாநில துணைச் செயலாளர் ஏ.வி. பார்த்தசாரதி, மாநில அமைப்பு துணைத் தலைவர் ப. குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் எம். தேவ்குமார், மேற்கு மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணி, மடத்தூர் பூபதி, செந்தில்குமார் மற்றும் தெற்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் ஆறுமுகம், மாநில செயற்குழு உறுப்பினர் டி. செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான வன்னியர் சங்கத்தைச் சார்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சார்ந்தவர்களும் அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டியும், வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டியும், அனைத்து சாதியினருக்கும் உரிய இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பினர். இறுதியில் கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில் ராஜா நன்றியுரை வழங்கினார்.